பில குடியிருப்பு மக்களால் 10வது நாளாகவும் முன்னெடுக்கப்படும் போராட்டத்தில் சிவில் அமைப்புகள் சிலவும் இன்று இணைந்து கொண்டன.
விமானப்படை தளத்திற்கு முன்பாக உள்ள வீதியில் கேப்பாப்புலவு பில குடியிருப்பு மக்கள் நேற்று முதல் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கேப்பாளவு விலக்குடியிருப்பு மண்ணை இந்த இராணுவம் என்ன காரணத்துக்காக வைத்து கொண்டிருக்குதோ எனக்கண்டா தெரியவில்லை, எங்களுக்கண்டா தெரியவில்லை. இந்த குஞ்சு உருமங்களை வச்சு கொண்டு இந்த நெருப்ப மூட்டி வெளிச்சம் இல்லாமல் நெருப்ப மூட்டி குளிர் காஞ்சி கொண்டு இந்த ரோட்டு வழியாகவும் வீதி வழியாகவும் என்னத்துக்கு நாங்கள் கிடக்கணும்? எங்களை மண்ணை மீட்கிறக்காகத்தான் வந்து கிடக்கிறோம்.
நீர்கொழும்பு மீனவர் ஒத்துழைப்பு இயக்கம், பிரஜா அபிலாஷி வலையமைப்பு, சிவம் அறக்கட்டளை அமைப்பு ஆகியனவும் இந்த போராட்டத்தில் இன்று இணைந்து கொண்டன.
ඉඩම් ප්‍රශ්නේ ජනතාවගේ ඉඩම්.
இந்த மக்களின் காணிகள் இல்லாமல் போகின்றன. அது அநீதியானது. இந்த அநீதியை வெளிப்படுத்தவே நாம் கொழும்பிலிருந்து வந்துள்ளோம். இதனை நாம் அனுமதிக்கப் போவதில்லை. மக்களின் காணிகளை மக்களுக்கு வழங்குமாறு நாம் அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம்.
ජනතාවගේ ඉඩම් ජනතාවට දෙන්න. භූමියයි.
காணி உரிமை வாழ்வுரிமைக்காக போராடும் பில குடியிருப்பு மக்கள் தமது காணிகளுக்கு மீண்டும் சுதந்திரமாக சென்று வாழ்வதற்கு, வாழ்வாதாரத்தை ஆரம்பிப்பதற்காக முன்னெடுக்கும் இந்த நடவடிக்கைக்கு நாம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்குகின்றோம். தற்போதைய ஜனாதிபதி ஆட்சிக்கு வருவதற்கு வடக்கில் உள்ள மக்கள் ஒத்துழைப்பு வழங்கினார். இந்த மக்களுக்கு நீதியை நிலைநாட்ட வேண்டிய பொறுப்பு அவருக்கு உள்ளது. அவர் இது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். தென்பகுதி மக்களின் ஒத்துழைப்பை இந்த மக்களுக்கு நாம் பெற்றுக் கொடுப்போம்.
සහයෝගය දක්වන බව අපි ඉතා පැහැදිලිව ප්‍රකාශ කරනවා.
இதேவேளை கேப்பாப்புலவு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் புதுக்குடியிருப்பு ராணுவ முகாமை அகற்ற கோரியும் புதுக்குடியிருப்பில் 7வது நாளாகவும் போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
5 பேர் கொழும்புக்கு இந்த விடயமாக போயிருக்கிறோம். அவருடைய முடிவை கண்டுதான் நாங்கள் வார திங்கட்கிழமை சரியான முடிவுக்கு நாங்கள் திரும்பவும் தொடர்ந்து இந்த போராட்டத்தை நடத்துவோம். கடிதங்கள் அனுப்பி மகஜர் அனுப்பினோம் கொழும்புக்கு. அதுக்கும் எதுவும் 6 வருடமாக ஒரு பதிலும் கிடைக்கவில்லை. நானும் படாத கஷ்டமில்லை. இராணுவத்தின் கையில் இந்த கணவரை கொடுத்து விட்டு பிள்ளைகள் 8 குழந்தைகளையும் 6 பெண்களும் அதே போல் மற்ற குடும்பங்களும் இவ்வளவோ துன்பப்படுகிறார்கள்.
முடிவு வரும் வரையும் நாங்கள் முன்னால ஏஜிஓஸ்க்கு முன்னால இந்த காணியை பார்த்து பார்வையிட்டு கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றோம். பனி, குளிர், நுழம்பு கடி, தண்ணி வாய்க்கால பாஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் இந்த பனியில இழுப்பு, முட்டுகள், வருத்தங்கள் கூடிய பாவம் வந்து கொண்டிருக்குது.